இருபத்தஞ்சாம் தேதி vijay வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு விஜயகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு நடத்துறாரு. ஒருவேளை விஜயகாந்தோட ரசிகர்கள்லாம் இவர் பக்கம் இழுக்கிறதுக்காக எப்படி பண்றாரா?
தமிழ்நாட்டை திரும்ப பார்க்க வைத்த ஒரு மாபெரும் தலைவன். அவன் செய்யாத உதவிகள் எவனும் செய்யலை. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு மாபெரும் இரண்டாவது மாநில மாநாடுன்னு சொன்னால் வரவேற்குங்க. இதில் என்ன உள்நோக்கம்? தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு மதுரை ஏன் கூடல் மாநகர vijay தேர்ந்தெடுத்திருக்கிறார் தெரியுமா? காற்சிலம்பு காணாமல் போனதுக்காகவே நீதி கேட்ட கண்ணகியினுடைய அந்த நெருப்பு வளையத்துக்குள்ள நின்று இப்போ நீதி கேட்க போறாரு. அதான் உண்மை. நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கிற அரசியலில் நீங்கள் திமுக காரராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆகஸ்ட் முடியட்டும், ஆகஸ்ட் இருபத்தஞ்சு மாநாடு முடியுது. செப்டம்பர் மூன்றாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர். அதிரப்போது தமிழ்நாடே. ஆக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஓர் ஆண்டுக்குள்ளே இரண்டாவது மாநாட்டை நடத்துகிற ஒரு பெரிய கட்சி அன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு சொன்னால், கட்சி ஆரம்பித்த ரெண்டாவது ஆண்டிலேயே தமிழ்நாடு முழுவதும் சேரிகளுக்குள்ளும் கிளைக்கழகம் இருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமாக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்குன்னு சொன்னால் என்ன காரணம்? நேர்மை, அரசியல் ஒரு தூய்மை வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு களத்தில் நிற்கிறாங்க.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால் வரலாற்றில் ஒரு.
trishaவால தான் vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. trisha வந்து ஒரு பழைய பேட்டியில வந்து நான் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
மக்கள் தீர்மானிக்கணும் யார் முதல்வருங்கிறத. vijay தீர்மானிக்கிறது இல்லை, trishaவே தீர்மானிக்க முடியாது. trisha யாரு?
அடுத்த இடத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் சிஎம் ஆகணும்.
ஆ, நிஜமாவா?
நிஜமா சொல்றேங்க.
இல்ல, அதுக்காக தான் இவர் கட்சியை தொடங்கியிருக்காருன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் யாரு? எந்த எந்த முட்டாள் பாய சொன்னதுங்கிறேன். அந்த இல்லை, எந்த அறிவு கட்டவன் சொல்கிறான்?
இது எல்லாமே இப்போ சமூக வலைதளத்துல அதான் பரவிட்டு இருக்கு.
சமூக வலைத்தளம் யாருடையது? நீங்கள் நீங்கள் என்ன குறிப்பிடாமல் இருக்கலாம், நான் வேணா குறிப்பிடவா?
ம்.
திமுக ஐடி விங்கிலேருந்து விளையாடிக்கிட்டு இருக்கான். அதாவது என்னன்னா, யாராவது கழுவி ஊற்றணும், யாராவது வசப்பாடணும், இதுக்கு ஒரு ஐடி விங்கு எதுக்கு? இது trishaவுக்கு அடகு வைக்கணும்னு என்ன அவசியம் வந்திருக்குங்கிறேன். அப்போ நீங்கள் எதையும் சிண்டு முடிகிறீங்கல்ல, அப்புறம் உங்களை சிண்டு முடிஞ்சா கேவலமாக இருக்கு. நான் நாரி தொலைங்க, அதெல்லாம் பேசக்கூடாது. சரி, trisha அரசியலுக்கு வர வரட்டும், வரவேற்போம். கால் மேலே கால் போட்டு வரவேற்போம். என்ன இருக்கு இப்போ? ஏன் trisha ஆளக்கூடாதா?
இல்ல, இப்போ trisha சொல்லி தான் அவரு அவரோட மனைவி எல்லாம் பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு.
ஏன் அவருக்கு மூளை இல்லையா? குடும்ப விவகாரம், அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் சொல்லுவீங்களா நீங்கள்? உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்தரங்கம்லாம் சொல்லுங்கள், நான் வந்து vijay வேணாம் அந்தரங்கத்தை பேசுவேன். இது என்ன இருக்குது? இது என்ன தெரியுமில, அவங்க நல்லா இருந்தால் கூட குடும்பத்தை கிளைக்கிற வேலை இதெல்லாம். trishaவுக்காக கள்ள தொடர்பு இருக்குது, அதனால் அவங்களுக்காக ஒரு அரசியல் கட்சி தொடங்க, அவங்களுக்காக பொண்டாட்டி கோச்சிட்டு போச்சு, அவங்களுக்காக புள்ள கோச்சிட்டு போச்சுன்னு ஒரு சிண்டு முடிகிற வேலை இருக்குது பாருங்க. சொல்கிறவன் முதுகு சரியாக இருக்கான்னு பார்க்க இந்த மாதிரி என்ன உங்க புத்தி இருக்கு பாருங்க, அவனுக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன், கூடுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்புறம் வெளிப்படையாக பேசிட்டேன்னா அப்புறம் நல்லா இருக்காது. எப்படி எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சியை தொடங்கி உடனடியாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தாரோ அதை போல இன்றைக்கு vijay ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடுவார் என்பதற்காக ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் அப்படியே கதறானுங்க, பதறானுங்க, ஓடுறானுங்க, என்னென்னமோ பண்ணுறான்.
B B T Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல முகில் வீரப்பன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
trishaவால தான் vijay வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. trisha வந்து ஒரு பழைய பேட்டியில வந்து நான் வந்து சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் vijay கட்சி ஆரம்பிச்சு இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
குஷ்புக்கும் தான் கனவு இருந்துச்சு முதலமைச்சராக ஆகணும்.
ம்.
அதனால தான் அவங்க திமுகவில் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே பாஜகவுக்கு போனாங்க. ஆக முடிஞ்சதா? மக்கள் தீர்மானிக்கணும் யார் முதல்வருங்கிறத. vijay தீர்மானிக்கிறது இல்லை, trishaவே தீர்மானிக்க முடியாது.
ம்.
trisha யார்? நான் கேட்குறேன், ஒரு நடிகை.
ம்.
ஒரு நடிகை இந்த நாட்டில் வந்து, அதுவும் தமிழுக்கு சொந்தம் இல்லாத ஒரு நடிகை, தமிழர்களுக்கு சொந்தம் இல்லாத ஒரு நடிகை வந்து நாட்டை ஆளணும்னு ஆசைப்பட்டா அப்போ தமிழ்நாடு நல்ல மாநிலமாக மக்கள் நல்லவர்களாக இருக்காங்க.
ம்.
ஆட்சி நல்ல ஆட்சிங்கிறதெல்லாம் வேற.
ம்.
trisha சொல்லிட்டா முதலமைச்சர் ஆயிடுவாங்களா?
இல்லை, அதுக்காக தான் இவர் கட்சியை தொடங்கியிருக்காருன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் யார், எந்த எந்த முட்டாள் பாய சொன்னதுன்னு அது இல்லை, எந்த அறிவுகட்டவன் சொல்கிறான்?
இது எல்லாமே இப்போ சமூக வலைதளத்துல அதான் பரவிட்டு இருக்கு.
சமூக வலைத்தளம் யாருடையது? நீங்கள் நீங்கள் என்ன குறிப்பிடாமல் இருக்கலாம், நான் வேணால் குறிப்பிடவா?
ம். ம்.
திமுக ஐடிவிங்கிலேருந்து விளையாட்டிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
இவங்களுக்கு கழிவு ஊத்து, அதாவது என்னென்னா யாராவது கழுவி ஊற்றணும், யாராவது வசப்பாடணும், இதுக்கு ஒரு ஐடி விங்கு எதுக்கு இது?
ம்.
உங்கள் ஆட்சி நிர்வாகத்தை சொல்லுங்கள், உங்கள் ஆட்சியில் என்னென்ன சாதனைகளை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லுங்கள், சாதியை ஒழிச்சிட்டேன்னு சொல்லுங்கள். சமூக நீதி நீங்கள் தானே பேசுகிறீங்க.
ம்.
இதை விட இன்னொரு வேடிக்கை என்னென்னா, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. ஏன்னா மதத்துக்கார எல்லாரும் உன் கட்சிக்குள்ள தானே இருக்கான்.
ம்.
எல்லா மதத்தை சார்ந்த கட்சிகளும் இந்த கட்சிகள் இருந்துட்டு அது எப்படி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணின்னு சொல்கிறது? எவ்வளோ பைத்தியக்காரத்தனங்க அந்த வேலையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டாந்து திணிக்கிறது.
ம்.
சரி, சாதியற்ற சமூகத்தை சம ச அப்படியே உடச்சிட்டிங்களா? சமத்துவரம் கட்டுவியே, சமத்துவ சுடுகாடு கட்ட மாட்டீங்களா? இது எப்படி இருக்குது? இது சமத்துவ சுடுகாடுக்கே த தனி சுடுகாடு இல்லை. அவன் சமத்துவரத்தை வச்சுதான் அவன் ஜாதி சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போகிறான். இது கேவலமா இல்லையா? கேட்டால் சமூக நீதிமீங்க, நாங்கள் சொன்னால் எங்கள் மேலே சம்மன் அனுப்புவீங்க, வேற என்ன?
ம்.
அப்போ நீங்கள் யாரை ஏமாத்துறீங்கன்னு ஒன்று புரிஞ்சுக்கணும். இவர்கள் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்படாத வரை சாதியும் ஒழியாது, தீண்டாமையும் ஒழியாது.
ம்.
நீங்கள் வேணால் பாருங்கள், எந்த கோயில்களுக்குள்ளையும் நான் சாதியை சொல்கிறேன்னு வருத்தப்படக்கூடாது, பறையர்களோ பல்லர்களோ நுழைய முடியாது.
ம்.
இதை தொடர்ந்து திட்டமிட்டு இந்த திராவிட இயக்கம் ரெண்டுமே சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் கேட்டால் பெரியார் வழி வந்தவங்க, என்ன பெரியார் வழியில் வந்திருக்கிறீங்க நீங்கள்?
ம்.
உடனே நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் ஒன்று என்னை எதிர்கேள்வி வைப்பீங்க. துர்க்கை அம்மா எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க, அது அவங்க தனிப்பட்ட பிரச்சனை. என்ன தனிப்பட்ட பிரச்சனை? உங்க குடும்பத்துக்குள்ளே உன்னால் திராவிட இயக்க சிந்தனையை பெரியாருடைய சிந்தனையில் போதிக்க முடியல, தமிழ்நாட்டுக்கு போதிக்க புரியல. நீங்கள் சொல்லுங்கள். குடும்பத்தை அதான் எட்டி உதைந்தார் இருநூறு தடவை முதுகை திருப்பி முட்டியும் பார்த்தார்னு இருண்ட வீட்டில் பாரதிதாசன் எழுதிய கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருது. திருட்டு அரசுகள், திருட்டு மாடல் அரசு, தில்லு முள்ளு மாடல் அரசு, இதெல்லாம் ஒழிச்சு கட்டணுங்கிறேன் தமிழ்நாட்டில்.
ம்.
இவங்க என்னன்னா யாராவது ஒருத்தன் கிடைக்கணும், அவனை சப்பக்கட்டு கட்டணும். நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல trisha நாட்டை ஆளணும், இது vijay தான் trishaவுக்காக நான் நாடை வந்து ஒரு ஒரு பெண்களுக்காக அடகு வைப்பது இல்லை,
ம்.
trishaவுக்கு அடகு வைக்கணும்னு என்ன அவசியம் வந்திருக்குங்கிறேன்.
சொல்லுங்கள். அப்போ நீங்கள் எதையும் சிண்டு முடிகிறீங்கல்ல, அப்புறம் உங்களை சிண்டு முடிஞ்சால் கேவலமாக இருக்கு.
ம். ம்.
நான் நாரி தொலையும். அதெல்லாம் பேசக்கூடாது. நான் பேசினா அப்புறம் எனக்கு என்ன செய்வீங்கன்னா என்னை மிரட்டுவீங்க. உங்கள் முதுகை நீங்கள் சொரிங்கங்க, ஏங்க அடுத்த முதுகை போய் சொரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க?
ம்.
சரி, trisha அரசியலுக்கு வர வரட்டும், வரவேற்போம். கால் மேலே கால் போட்டும் வரவேற்போம். என்ன இருக்குது இப்போ? ஏன் trisha ஆளக்கூடாதா?
இல்ல, இப்போ trisha சொல்லி தான் அவரு அவரோட மனைவி எல்லாம் பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்றாங்க.
ஏன் அவருக்கு மூளை இல்லையா?
ம்.
குடும்ப விவகாரம், அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும். குடும்பத்துக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ என் குடும்பத்துக்குள்ளே நிறைய எனக்கும் என் மனைவிக்குமே பிரச்சனை இருக்குது. அதை நான் வெளியில் சொல்ல முடியுமா?
ம்.
அதை எப்படி வெளியில் சொல்ல முடியும்? உங்கள் குடும்பத்தில் சொல்லுவீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்கள் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள அந்தரங்கம்லாம் சொல்லுங்கள்.
ம்.
நான் வந்து vijay வேணாம் அந்தரங்கத்தை பேச சொல்லுவோம். இது என்ன இருக்குது?
ம்.
இது என்ன தெரியுமில்ல, அவங்க நல்லா இருந்தால் கூட குடும்பத்தை கிளைக்கிற வேலை இதெல்லாம்.
ம்.
பரஸ்பரமாக இருந்தால் கூட அதில் பங்கு போட்டு பிரிக்கிறது. இது என்ன புத்திங்கிறேன், ஈன புத்திங்கிறேன் நான்.
ம்.
ஒரு trishaவுக்காக கட்டின பொண்டாட்டியை பிரிச்சணும். அப்போ என்ன நீ சொல்ல வர? trishaவுக்காக கள்ள தொடர்பு இருக்குது, அதனால் அவங்களுக்காக ஒரு அரசியல் கட்சி தொடங்க, அவங்களுக்காக பொண்டாட்டி கோச்சிட்டு போச்சு, அவங்களுக்காக புள்ள கோச்சிட்டு போச்சுன்னு ஒரு சிண்டு முடிகிற வேலை இருக்குது பாருங்க.
ம்.
சொல்கிறவன் முதுகு சரியாக இருக்கான்னு பார்க்க சொல்லு. இந்த மாதிரி என்ன புத்தி இருக்குது பாருங்க, அவனுக்கு தான் இந்த மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன், கூடுதலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் அப்புறம் வெளிப்படையாக பேசிட்டேன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அது அதுதான் சொல்ல வரேன் நான். இது போன்ற அருவருக்கத்தக்க கேவலமான செய்திகளை இந்த தொடர்ந்து திமுக ஐடிவிங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ம். ம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற மாபெரும் இயக்கம் அந்த மக்கள் தலைவர் வெளியில் வரட்டும், அவரை பற்றியே அவங்க பேசுவாங்க. பேச மாட்டாங்கன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
கேவலமாக பேசுவாங்க. கம்யூனிஸ்ட் சண்முகம் வெளியில் வரட்டும், சண்முகத்தை பற்றி நோண்டுவானுங்க.
ம்.
செத்து போன சங்கரையாக கூட நோண்டுவானுங்க. இவங்களுக்கு புத்தியாக தாங்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா நல்ல எண்ணம் இல்லை இல்லை. யாரை எங்கே சிண்டு முடியலாம், எவனை சிண்டு முடியலாம், யார் யாரோட இருக்கா, எவன், இது ஒரு பொழப்பா, இதுக்கு ஒரு அரசியல் கட்சியா, இது வேலையா? ஏ மக்கள் பணி ஆற்றுங்கப்பா, போய தெருவில் படுத்து தூங்குறாள் அந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணுங்க போங்க. அது இல்லாமல் trisha வந்து ஆளுது, vijay வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கான், vijay வந்து பொண்டாட்டி ஆளுது, இதெல்லாம் என்ன பேச்சுது?
ம்.
ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளே என்னென்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத பேசுவானா திமுக காரங்க? திமுக ஐடிவிங்க தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறேன் நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். அவங்களுக்கு வேலையே இதுதான்.
ம்.
யார் என்ன, எவன் எப்படி, இது ஒரு பொழப்பு, இதுக்கு ஒரு ஐடி விங்கு.
ம்.
நான் சொல்கிறேன், அது திமுக ஐடி விங்கெல்லாம் கிடையாது,
ம்.
புல்லுருவி ஐடி விங்குன்னு வச்சுங்க. உள்ளே போய் நுழைஞ்சு ஒவ்வொரு குடும்பத்தையாக கெடுக்கிறது. இது இது நல்ல புத்தி. அது நார புத்தியை வச்சுக்கிட்டு திமுக ஐடி விங்குன்னா எப்படி இருக்குது? யாருக்கு கேவலம்?
ம்.
அந்த ஐடி விங்கெல்லாம் எதுக்கு வச்சிருக்கிறீங்கிறேன். தனி மனிதத்தை வந்து வசைப்பாடுவதோ அல்லது துதிப்பாடுவதோ அது எந்த வகையில் நியாயம்னு நான் கேட்குறேன்.
ம்.
அதனால் நீங்கள் சொல்கிறது மாதிரி trisha கட்சிக்கு வந்தாலும் வரவேற்போம். என்னப்பா என்ன என்ன மோசம் கெட்டு போப்பது என்ன?
ஜெயலலிதா அந்த நாட்டை ஆளலையா? அது உடனே அதுக்குள்ளே ஒரு ஒரு உள்நாயம் கற்பிப்பியே நீங்கள்.
ம்.
ஏன் ஜெயலலிதாவை இழுக்கிறீங்கன்னு கேட்பீங்க. இருக்குது. அவரவர் முதுகை அவரவர் திரும்பி பார்க்க முடியாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நேருக்கு நேராக மோதுங்களே, தேர்தல் களத்துக்கு வாங்க. தேர்தல் களத்தில் மோ கருத்தியல் ரீதியாக மோ மோதுங்க. நான்லாம் வர்றேன், கருத்தியல் ரீதியாக மோதுறதுக்கு நான் வர்றேன். எங்கே வேணாலும் வைங்க. திமுகவுக்கும் தவெகவுக்கும் கருத்து மோதல் வைங்க, பார்ப்போம். நீங்கள் உடனே கேட்டுருவீங்க, அண்ணா திமுக ஏன் இழுக்க மாட்டேங்க? அண்ணா திமுக கருத்தே இல்லை, அப்புறம் எங்கிற அவங்களோட மோதுறது அது ஒன்று இருக்குல்ல.
ம்.
அதனால திமுக கிட்ட அறிவார்ந்த கருத்து இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. சப்ப கருத்துக்கள் இருந்தா நீங்கள் தான் சொன்னீங்கல்ல trisha, இது போன்ற அருவருக்கத்தக்க கருத்துக்கள் தான் திமுக காரங்கள்ட்ட இருக்கும்.
ம்.
புத்தி அந்த மாதிரி புத்திங்க.
ம்.
இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. நீங்கள் ஆட்சியாளர்கள் திருத்த போறீங்கன்னு நினைக்கலாம், திருந்தவே மாட்டார்கள். இவங்க நல்லா இருந்தால் ஏங்க இங்கே சாதி கலவரம் வருது? ஏங்க கோயிலுக்குள்ள நுழைய முடியல? ஏங்க தனிச்சுடுகாடு?
ம்.
காலனிங்கிற சொல்லு எடுத்துட்டாங்களாம், இது கௌரவமா? ஏவிஎம் காலனி எண்ணிக்கிட்டீங்களா? அதில் எல்லா ஜனமும் தானே வசிக்குது. சரிங்கிறத எப்போ எடுப்பீங்க சொல்லுங்க? ஆதி திராவிடர்னு சொல்றீங்க, எப்படி அது ஆதி திராவிடராக இருக்க முடியும்? ஆதி தமிழர்கள் தானே நாங்கள்.
ம்.
அப்போ இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா சிறுமைப்படுத்துவது, எல்லா இடத்துலையும் எல்லாரையும் சிறுமைப்படுத்தி கேவலப்படுத்துவது. இது ஒரு பொழப்புன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொழப்புக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கிற நேரம் வேணும்னு நான் கருதுறேன்.
ம். இருபத்தஞ்சாம் தேதி vijay வந்து ஒரு மாநாடு நடத்துறாரு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு விஜயகாந்தோட பிறந்த நாள் அன்னைக்கு நடத்துறாரு. ஒருவேளை விஜயகாந்தோட ரசிகர்கள்லாம் இவர் பக்கம் இழுக்கிறதுக்காக எப்படி பண்றாரா? அவங்களோட தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் அதெல்லாம்.
இப்போ இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தினா ஏதாவது ஒரு பண்டிகை வரும். இந்த பார்ப்பனர்கள் சொல்லுவான், தினந்தோறும் ஒரு கோயிலை கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மோட்சம் அதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த கதையாக இருக்குது உங்கள் கதையெல்லாம்.
ம்.
விஜயகாந்த் என்கிற ஒரு மாபெரும் மகத்தான மக்கள் சக்தியினுடைய தலைவர், எழுச்சி நடிகர், தமிழ்நாட்டை திரும்ப பார்க்க வைத்த ஒரு மாபெரும் தலைவன்.
ம்.
அவன் செய்யாத உதவிகள் எவனும் செய்யலை. அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு ஆண்டு ஒரு மாபெரும் இரண்டாவது மாநில மாநாடுன்னு சொன்னால் வரவேற்குங்க. இதில் என்ன உள்நோக்கம்? நான் ஒன்று சொல்லவா?
ம்.
தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவிற்கு மதுரை ஏன் கூடல் மாநகர vijay தேர்ந்தெடுத்திருக்கிறார் தெரியுமா?
ம்.
காற்சிலம்பு காணாமல் போனதுக்காகவே நீதி கேட்ட கண்ணகியினுடைய அந்த நெருப்பு வளையத்துக்குள்ள நின்று இப்போ நீதி கேட்க போகிறாரு. அதான் உண்மை. நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கிற அரசியலில் நீங்கள் திமுக காரராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் ஏன் சார்
இதெல்லாம் திமுக ஆதரவு பெற்ற ஆளாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமாக மருவி இருக்கிறது, மாறி இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் காலம் பொறுங்க, இந்த ஆகஸ்ட் முடியட்டும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சி மாநாடு முடியுது தெரியுமில்ல?
ம்.
செப்டம்பர் மூன்றாம் தேதியிலேருந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வரப்போகிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்.
ம்.
அதிரப்போது தமிழ்நாடு எங்கே நீங்கள் துண்டை போடுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
ஆக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஓர் ஆண்டுக்குள்ளே இரண்டாவது மாநாட்டை நடத்துகிற ஒரு பெரிய கட்சி அன்றைக்கி தமிழ்நாட்டில் வளர்ந்துருக்குன்னு சொன்னால் நான் கேட்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இங்கே இருக்குல்ல, இப்போ அது ரெண்டு பிரிவாக போயிடுச்சு.
ம். ம். ம்.
எங்கேயாவது கிளை வட மாவட்டங்களில் வேணா இருக்கலாம், தென் மாவட்டங்களில் எங்கேயாவது கிளை பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஆனால் கட்சி ஆரம்பித்து நாற்பது வருஷம் ஆச்சு. கட்சி ஆரம்பித்த ரெண்டாவது ஆண்டிலேயே தமிழ்நாடு முழுவதும் சேரிகளுக்குள்ளும் கிளைக்கழகம் இருக்கிற ஒரு மாபெரும் மக்கள் சக்தி இயக்கமாக இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்திருக்குன்னு சொன்னால் என்ன காரணம்? நேர்மை, அரசியலில் ஒரு தூய்மை வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு களத்தில் நிற்கிறாங்க. பயப்படுறீங்களே, புதுசாக வந்த கட்சியோட பயந்துக்கிட்டு trishaவை கிளப்புறீங்க. இன்னும் யார் யாரையும் கிளப்புறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அவர் நடித்த படங்கள்லாம் யார் எங்கே கட்டி பிடிச்சார் நடித்தார், அந்த நடிகையை போட்டு அப்புறம் கூத்து குமாலம் நீங்கள் நடத்துவீங்க. இது ஒரு பொழப்பு, அதெல்லாம் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரெண்டாவது மாநில மாநாடு என்பது தமிழர்களுடைய பொக்கிஷ மாநாடாக அமைய மதுரை காத்திருக்கிற நீங்கள் வாங்க.
ரொம்ப கம்மியான நேரம் தான் அந்த போராட்டமே நடந்தது. அந்த மாதிரி எல்லாருமே விமர்சனமா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஆளும் திராவிட திருட்டு மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள்
ம்.
எந்த விதத்திலும் vijay அவர்கள் அரசியல் செய்து விடக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருந்து வேலை செய்கிறாங்க. பதினோரு மணிக்கெல்லாம் கூட்டத்தை முடிக்கணும், ஆர்ப்பாட்டத்தை. அதுக்கு ஆர்ப்பாட்டம்னு சொன்னதுனால
ம்.
அப்போ எவ்வளோ நேரம் பேச முடியும்?
ம்.
ஏன் மூணு நிமிஷம் தான் பேசினார்? மூணு நிமிஷம் பேசுனதுக்கே உங்களால் அல்லு திரிக்குதில்ல.
ம்.
மணிக்கணக்கில் பேசுகிற தலைவர்களுக்கு மத்தியில் மூணு நிமிஷம் பேசுனது எவ்வளோ முத்தாய்ப்பான சொல்லாடல்கள். ஏன் கதறியே பதறியேன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியலை. சரி, எதற்காக ஆர்ப்பாட்டம்? நீங்கள் சொன்னீங்க முதல் ஆர்ப்பாட்டம் இல்லை, பரந்தூர் விமான நிலையத்துக்கும் முதல் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கிட்டார்.
ம்.
தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
ஆமா.
அப்போ அதுக்கு பேர் என்ன? அதெல்லாம் ஏன் நீங்களே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ம்.
வேங்கவேலுக்கு போராட வருவேன்னு சொன்னும்போது குடித்தவனே குற்றவாளி ஆக்கிட்டீங்களா, வந்தா சிக்கல்னு.
ம்.
அஜித்குமார் விஷயத்தில் நேராக வீட்டுக்கே போனாரே, போய் அந்த தாய்க்கு ஆறுதல் சொல்லிவிட்டு உங்கள் புள்ள மூத்தவன் நான் வந்திருக்கிறேன்னு சொன்னார்ல. இந்த தொகுதி எந்த தலைவனுக்காக வந்ததா சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன திருமாவளவன் போனாங்க, மரியாதைக்குரியவர், அன்னைக்கே போனாங்க.
ம். ம்.
அடுத்த நாள் vijay போனாங்க. அதுக்கப்புறமெல்லாம் போனவங்களாம் ஒப்புக்கு போனாங்க.
ம்.
சும்மா இந்த அரசியல் ட்ரெண்டிங்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக போயிட்டு வந்தாங்க.
ம்.
முதலமைச்சர் ஏன் போகலை? சரி, முதலமைச்சருக்கு வேலை திட்டம் கூட, துணை முதலமைச்சர் ஏன் போகல?
ம்.
துணை முதலமைச்சர் போயிருந்தால் அரசியல் இன்னும் கற்றுக்கலாம்ல, அடுத்த முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஒரு பயிற்சி கிடச்சிருக்கும்ல, ஏன் போகலை நீங்கள்?
ம்.
ஆர்ப்பாட்டம் என்ன, எதுக்காக ஆர்ப்பாட்டம்? அஜித்குமார் மரணத்துக்கு மட்டும் இல்லை,
ம்.
போலீஸ் லாக்கப்பில் இறந்து போன இருபத்தி நாலு உயிர்களுக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். அதனால தான் அன்னைக்கு இருபத்தோரு அந்த லாக்கப்டத்தில் இறந்தவங்களுடைய குடும்பம் மேடையில் ஏற்றப்பட்டது.
ம்.
ஆனால் பட்டியலில் முப்பத்தொன்று தெரியுமா உங்களுக்கு?
மொத்தம் லாக்அப் டெத்ல இறந்தவங்க.
நாலு வருஷத்தில் அந்த திருட்டு மாடல் அரசில்
ம்.
படுகொலை செய்யப்பட்டவர்கள் லாக்கப்டத்தில் மொத்தம் முப்பத்தொன்று. நாகை சீர்காழி சத்தியவாணன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பரில் மணிகண்டன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பரில் கல்லூரி மாணவர் மணிகண்டன், ரெண்டு மணிகண்டன் இருக்காங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில் பிரபாகரன் ஒரு மாற்றுத்திறனாளி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் சுலைமான்னு ஒருத்தர் திருநெல்வேலி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏப்ரலில் சென்னை தலைமை செயலக காலனியில் நடைபெற்ற விக்னேஷ் என்ற ஒரு பட ஒருவர் படுகொலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலில் திருவண்ணாமலை தட்டரணை தங்கமணிங்கிற ஒரு சாராய வியாபாரி அடித்து கொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜூனில் அப்பு என்கிற ராஜசேகர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் வேடன்னு ஒருத்தர் சீலநாயக்கன்பட்டியில், தாடிவீரனுங்கிற ஒரு திருநெல்வேலியில், சின்னத்துறைங்கிற ஒரு புதுக்கோட்டையில், தங்கபாண்டி விருதுநகரில், முருகானந்தம் அரியலூரில், ஆகாசு சென்னையில், கோகுல் ஸ்ரீ செங்கற்பட்டில், தங்கசாமி தென்காசியில், கார்த்தி மதுரையில், ராஜா விழுப்புரத்தில், சாந்தகுமார் இரு திருவள்ளூரில், ஜெயக்குமார் விருதுநகரில், அற்புதராஜ் விழுப்புரத்தில், பாஸ்கர் கடலூரில், பாலகுமார் ராமநாதபுரத்தில், திராவிடமணி திருச்சியில், விக்னேஸ்வர் புதுக்கோட்டையில், சங்கர் கரூரில், செந்தில் தருமபுரியில்.
ம்.
மொத்தம் முப்பத்தோரு பேர்.
ம்.
இதுக்கு நீதி கேட்டு யாராவது போராடினாங்களா?
ம்.
ஏன் விமர்சனம்? பயம். எப்படி எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சியை தொடங்கி உடனடியாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்தாரோ அதை போல் இன்றைக்கு vijay ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விடுவார் என்பதற்காக ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் அப்படியே கதறானுங்க, பதறானுங்க, ஓடுறானுங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க.
ம். ம்.
கட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பாளர்களுக்கு கொலை மிரட்டல்.
ம்.
வீட்டுக்கிட்ட வந்து ஆட்டோவில் வந்து ஏழு பேர் கொண்ட குழு வந்து வீட்டை நோட்டமிட்டது. கடைசியாக ஒருத்தனை க கைது பண்ணால் அவன் பெங்களூரை சேர்ந்தவங்கிறீங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து மீம்ஸ் போடுறதுக்காக வந்தான், முக்கியமான தலைவர்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று மீம்ஸ் போடுறதுக்காக வந்தான்னு சப்பக்கட்டு கட்டுறீங்க.
ம்.
என்ன அரசு நடக்குது? கேவலமான கேடுகட்ட அரசு தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருப்பதற்கு சான்று. ஆதவர்ச்சுனாவை படுகொலை செய்யப்படுவதற்காக கூலிப்படையை ஏவி விட்டுருங்கிறாங்களோங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வந்துருச்சு இன்றைக்கி.
ம்.
காலையில் ஏழரை மணிக்கு பத்தாம் தேதி அன்னைக்கு ஒரு ஆட்டோ அந்த தெருவில் வந்து போயிட்டு ஏழு பேர் கொண்ட குள்ள வர்றான். மதியம் பதினோரு மணிக்கு அதே ஆட்டோ போகுது.
ம்.
ஒன்றரை மணிக்கு திமுக கொடி கட்டிய ஒரு கார் போகுது. அது முட்டுச்சந்து. முட்டுச்சந்தில் போய் போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் இயங்கிவிடக்கூடாது என்பதில் ஆளுங்கட்சி தரப்பு வந்து உஷாராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எதிர்கட்சியும் அதுக்கு தகுந்தாற் போல். இப்போ என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ஒன்றா தான் இயங்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தான் எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஏன்னா வேங்கவேலுக்கு எதிர்கட்சி கண்டிக்கலை, தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனைக்கு கண்டிக்கலை, திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பிரச்சனைக்கு கண்டிக்கலை, சின்னச்சாமியை வெட்டினதுக்கு கண்டிக்கலை.
ம். ம்.
அப்போ ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா? ஆளுங்கட்சியும் இதெல்லாம் கண்டிக்கலை.
ம்.
அப்போ போராட்டம் என்பது, போராட்டத்தினுடைய வலிமை என்பது vijay அவர்கள் எல்லா களத்திலையும் நிற்கிறாங்க. ஏன் அதாவது ஆதவர்ஷனா அவர்கள் எழுதிய அம்பேத்கரை பற்றியான புத்தக வெளியீட்டு விழாவில் வேங்கவேலில் மலந்தண்ணி குடித்தவங்களை கொண்டாந்து மேடையில் ஏற்றி உலகத்துக்கே அடையாளப்படுத்தினாங்க.
ம்.
இப்போது படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்தினர் மகனை இழந்த குடும்பத்தினர் மேடையில் ஏற்றி உலகத்துக்கு உண்மையை உறக்க சொல்கிறதுனால எல்லா பக்கமும் விமர்சனம் வருது. வேறு எந்த அரசியல் கட்சியாவது இதை செஞ்சிச்சா? ஏன் செய்யலை?
ம்.
அப்புறம் என்ன நீங்கள்லாம் கட்சி வச்சுருக்கீங்க? எதுக்கு கட்சி வச்சுருக்கீங்க? அப்பாவி மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஆதரவு தெரிவிக்காமல் மௌனமாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
எதிர்கட்சியும் மௌனமாக இருக்குது, ஆளுங்கட்சியும் மௌனமாக இருக்குன்னா அப்புறம் ரெண்டு பேரும் கூட்டு தான் களவாணி கூட்டு வச்சுருக்கிறீங்களா?
ம்.
எதிர்கட்சியும் பிஜேபியோட கூட்டு, ஆளுங்கட்சியும் பிஜேபியோட ரகசிய கூட்டு. இது எப்படி இருக்குது?
ம்.
உடனே ஆதாரம் கேட்டுறாதீங்க, அதெல்லாம் ரகசியமாக வேலை செய்கிறாங்க.
சரி. ம்.
டெல்லியில் உட்காந்து சபரீசனை வைத்து பாஜகவோட என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் மக்கள் மன்றத்தில் நாடகம் நடிக்கிறார்கள், நடிக்கிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
ம். ம்.
ஆகையால vijay பிடிக்கல. ஏன்னா மக்களுக்கு உண்மையான ஒரு தலைவன் வந்துட்டார்ல, மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவன் வந்துட்டார்ல.
ம்.
அதனால தானே பரந்தூர் போகும்போதே அப்படியே கதறினீங்க, பதறீங்க, மலை மேலே ஏறி நின்று உச்சாந்தா இதுலேருந்து குதிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. என்ன வந்துச்சு?
ம்.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலை, அரசியலுக்கு இப்போ தான் வந்திருக்காங்க, தேர்தல் களத்தில் நிற்கலை.
ம். ம்.
இதுக்கே நீங்கள் இவ்வளவு பயம் பயந்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்சு வலிமையான ஒரு கட்சியாக வந்துச்சுன்னா நீங்கள் என்ன கதறு கதறுவீங்க?
ம்.
ஆக vijay அவர்கள் சரியான தமிழகத்தை உருவாக்க வேண்டும், நேர்மையான தமிழகத்தை உருவாக்கணும், அன்றாடங்காட்சி மக்களுக்கு நாம் வந்து துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இன்னைக்கு அரசியல் களத்தில் ஆக்ரோஷமான குரலோடு வர்றாங்க.
ம். ம். இப்போ நீங்க சொன்னீங்க சார், இந்த மாதிரி முப்பத்தி ஓரு பேர் வந்து லாக்அப்ல கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த அஜித்குமார் இஷ்யூ பெருசானதுக்கு அப்புறம் தானே vijay போராட்டம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் பண்ணிருக்கலாம்ல. இப்போ இத்தனை பேர்.
நல்ல கேள்வி கேட்குறீங்க.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு முடிச்சு வேணும்ல, எங்கே போராடணுங்கிறது.
ம். ம்.
அந்த முடிச்சு தான் அஜித்குமார். ஏன்னா மற்றவங்கெல்லாம் லாக்கப்புக்குள்ளே வச்சு அடித்தாங்க, என்ன நடந்துச்சுன்னு வெளியில் சொல்லலை.
ம்.
என்ன காரணம்னா காவல் நிலைய வளாகத்துக்குள்ளேயே வச்சு அடித்து கொன்னுட்டாங்க.
ம். ஓகே.
இது அப்படி நடக்கலை. மாந்தோப்பில் கொண்டே வச்சு அடித்தாங்க, மாட்டுக்கொட்டையில் கொண்டே வச்சு அடித்தாங்க, கம்மாக்கரையில் கொண்டே வச்சு அடிச்சிருக்காங்க.
ம்.
இப்போ இதை எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? ஒரு பொய்யான திருட்டு வழக்கு.
ம்.
காவல்துறையில் நிறைய பேர் என்கவுண்டருங்கிறது பொய் தான்.
ம்.
அந்த மாதிரி இதை அஜித்குமாரை ஒரு அம்மா வந்து கொடுத்துச்சான், அந்த அம்மாவை இன்னைக்கு வர கைது பண்ணலை, இன்றைக்கி வர விசாரிக்கலை.
ம்.
சிபிசி சிபிஐ விசாரணை போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாலாவது நாள் போய்கிட்டு இருக்கு. நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் உண்மை குற்றவாளியில் வெளியில் கொண்டு வருவாங்க.
ம்.
அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ண திமுக காரன்லாம் ஏன் கொண்டு வரல?
ம்.
பணம் வாங்கி தரேன்னு சொல்லி ஐம்பது லட்ச ரூபா வாங்கி தரேன்னு சொன்னாங்களா? அந்த அயோக்கிய பயலெல்லாம் ஏன் வெளியில் கொண்டு வரல? அப்போ என்ன அஜெண்டா உங்களுக்கு? போராடுகிறவனை காயப்படுத்தணும், உண்மையை சொல்கிறவனை ஏதாவது ஒன்று மர்டர் பண்ணிடணும்.
ம்.
அன்னை ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் போல்
ம்.
உண்மை பேசக்கூடாதுல்ல, உன் ஆட்சிக்கு எதிராக எதுவுமே பேசிடக்கூடாதுன்னா என்ன? எவ்வளோ பெரிய சர்வதிகார நாடாக இந்த திருட்டு மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுங்கிறது.
ம்.
இந்த ரெண்டு கட்சியுமே ஒழிச்சு கட்டணும் தமிழ்நாட்டில். அண்ணா திமுக திமுக ஒழிச்சு கட்டினா தான்.
ம்.
அண்ணா திமுக ஒரு காலத்தில் அற்புதமான ஒரு இயக்கமாக இருந்தது எம்ஜிஆர் காலத்தில்.
ம்.
ஜெயலலிதா தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் அப்பாவி மக்களை கதற கதற கற்பழித்த காட்சியில் மாதேஸ்வரன் மலையில் இன்றைக்கி நம்ம கண்ணை விட்டு போகலை.
ம்.
புரியுதுங்களா? தருமபுரி மாவட்டத்தில் பதினெட்டு பெண்களை கொண்டு போய் கற்பழிச்ச கொடூரமெல்லாம் ஜெயலலிதா ஆட்சியில் தான் நடந்துச்சு.
ம்.
எதுக்கும் இந்த ரெண்டு இயக்கங்களையும் தமிழ்நாட்டிலேருந்து ஒழிச்சு கட்டாத வர தமிழ்நாடு உருப்படாது.
ம்.
அதுக்கு தான் என் போன்றவர்கள் நடுநிலையாளர்கள், நான் ஒன்றும் vijay கட்சி இல்லையே, நான் ஏன் vijay ஆதரிக்கிறேன்னா, ஒருத்தர் வர்றாரு, புதுசாக வர்றாரு, அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம். ம்.
பட் அவரும் இதே போல் பண்ணால் இதை விட நாரடிப்போம், இதை விட மோசமாக பேசுவோம். அப்போ நல்லவராக தெரியுது, இந்த மக்களுக்கெல்லாம் மேடையில் ஏற்றி உலகத்திற்கு உண்மையை உறக்க சொல்கிறாரு.
ம்.
அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து விஜயை வந்து ஏற்க மனம் இல்லாதவர்கள் எதையோ சொல்கிறாங்க.
ம். ம்.
சினிமாவிலேருந்து வந்தவன் திரும்பி பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை பேர் சினிமாவில் என்ன இருக்கிற துணை முதலமைச்சர் சினிமா நடிக்காதவரா? இல்லை முதலமைச்சரே சினிமாவில் நடிக்காதவரா?
ம்.
இல்லை கருணாநிதி வந்து திரைப்படத்தில் நடிக்காதவரா? இல்லை கருணாநிதி வசனம் எழுதாதவரா?
ம்.
பெருந்தகை பேரறிஞர் அண்ணா எழுதாத வசனங்களா திரைப்படத்திற்கு? திராவிட இயக்கமே திரைப்படத்துறையிலேருந்து தானே தோற்றுவிக்கப்பட்டது. அப்புறம் என்ன திரைப்பட நடிகர் திரைப்பட நடிகர்னா என்ன?
ம்.
என்ன யார்கிட்ட கே யார்கிட்ட கூத்தடிக்கிறீங்க?
ம்.
அண்ணா திமுக எடுத்துக்க, எம்ஜிஆர் யார்?
நடிகர்.
ஜெயலலிதா யார்?
அவங்களும் நடிகை.
இன்னைக்கு டெட்பாடி வேணால் வேற மாதிரி இயங்கலாம்.
ம்.
ச சரியான நிர்வாகத்தை கொடுக்க முடிஞ்சுதா? இல்லையே.
ம்.
பன்னெண்டு பேரை சுட்டு கொண்டாங்களே தூத்துக்குடியில், பார்த்துட்டு தானே இருந்தோம்.
ம்.
ஆக இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து vijay ஒழிச்சு கட்டணுங்கிறதுல தீவிரமாக இருக்கான். ஒழிக்கவே முடியாது, நீங்கள் தான் ஒழிஞ்சு போவீங்க.
ம்.
எச்சரிக்கை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டு கட்சிக்குமே முடிவுரை எழுத போகுது தமிழ்நாட்டு மக்கள்.
ம். அப்ப vijay தான் சிஎம் வருவாருன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக. ஏன் வரக்கூடாதா?
இல்ல வருவாரான்னு கேட்கிறேன்.
வருவாரே, ஏன் வரக்கூடாது?
ம்.
ஏன் வர சந்தேகம்? வரணுங்கிறேன் நான்.
ஓகே.
வந்தால் தானே தமிழ்நாட்டில் என்னங்கிறது தெரியும். இதுவரை நடைபெற்ற ஊழல்கள், கொள்ளைகள் எத்தனை, எத்தனை மலைகளை உடைச்சிருக்கான், எத்தனை ஆறுகளை சுரண்டி இருக்காங்க, இதுக்கெல்லாம் பேர் என்ன?
ம். ம். ம்.
யாருடைய வளத்தை யார் சாப்பிட்றது? தனிப்பட்ட ஒரு நபர்களால் இந்த ரெண்டு அரசாங்கமும் சேர்ந்து, இன்னும் சொல்லப்போனால் vijay பாணியில் சொல்லணும்னா இந்த ரெண்டு சர்க்காரும் சேர்ந்து தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்றுருக்காங்க.
ம். ம்.
மலைகளை உடைக்கிறாங்க. மலை முளைக்குமா?
ம்.
லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு உருவான அந்த மலைகளை இந்த தலைமுறை உடைக்குது, அடுத்த தலைமுறைக்கு மலைகள் எங்கே போகும்?
ம்.
அதனால தான் தமிழக வெற்றி கழகத்தை மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழக தலைவரை மட்டுமல்ல,
ம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர்களையே இன்றைக்கு மிரட்டுகிற அளவுக்கு இந்த ஆளுங்கட்சிகள் வந்து இப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொன்னால் வரலாறு திரும்புங்கிறத மறந்துடக்கூடாது.
ம். உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.